ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அவதூத கீதை ஓர் அறிமுக உரை. மும்மூர்த்திகளின் அவதாரம் ஸ்ரீ தத்தாத்திரேயரின் இதழ்கள் இசைத்த கானமே அவதூத கீதையாகும். இப்புனித நூல் தத்தரை பற்றிய தேடலில் தற்போதைய தலைமுறையினருக்கு மிக உபகாரமாக இருக்கும் என்பதில் சிறிதும் ஐயப்பாடு இல்லை. இந்நூல் உயர்நடையில் உயிரற்ற புத்தகமாக இல்லாமல் மிக மிக எளிமையான உயிரோட்டமுள்ள உணர்வோட்டமுள்ள பிரம்மத்தன்மை தன்னை பற்றியே விவரிப்பது போலவும் பிரம்மத்தின் மந்திரமாகவும் நம் மனதிற்கு அமைதி அளிப்பதாகவும் அனைத்து சப்தங்களையும் எழுப்புவதாகவும் உருவாகியுள்ளது. அது என்னவென்றால், நானே தத்தர், நானே உண்மைத்தன்மை, நானே உயிருள்ள மற்றும் உயிரற்ற வஸ்துக்களின் இருப்பிடம், நான் மட்டும்தான் அது என்பதாகும். ஒவ்வொரு நொடியும் அனைத்து இடங்களிலும் பல கோடி பிரபஞ்சங்களிலும் அதில் உள்ள பல பரிமாணங்களிலும் இவை மட்டும்தான் ஸ்ரீ தத்தரின் கூக்குரலாகும். அவரே அனைத்தும் உயிருள்ள மற்றும் உயிரற்ற வஸ்துக்களின் இருதயம் ஆவார். மேலும் நாம் நம்மை உணர்ந்து கண்டுகொள்வதும் ஸ்ரீ தத்தபிரானை உணர்ந்து கண்டுகொள்வதும் ஒன்றே. அத்துணையும் பிரம்மத்தன்மையே. ஸ்ரீ தத்தபிரானின் அவதூத கீதை எனும் புனித நூல் ஒரு சராசரி நூல் அல்ல. அந்நூலில் உள்ள எழுத்துக்கள் எழுத்துக்களே அல்ல. அவை அத்துணையும் அவதூத சம்பிரதாயத்திற்கு உரித்தானது. இப்புனித நூலில் உள்ள சங்கதி மட்டுமல்ல, அச்சங்கதியை உரக்க கூறும் அடியேனின் குரலும் தத்தருக்கே பாத்தியப்பட்டது. இப்புனித நூலை வாசிப்பதும் வாசிப்பதை செவிமடுத்தலும் கிடைக்கும் நன்மைகள் தத்த சம்பிரதாயத்தின் மகோன்னதமான கருணை. இப்புனித நூல் தத்தபிரானின் இதழ்களில் மலர்ந்த கானமாகும். இக்கீதத்தை வாசிப்பவர்களுக்கோ அல்லது வாசிப்பதை கேட்பவர்களுக்கோ மறுபிறவி என்பதே கிடையாது என ஸ்ரீ தத்தபிரான் சத்திய வாக்கு செப்பியுள்ளார். அவதூத கீதை பிரம்மத்தின் நிரந்தர நிலைப்பாடாகும். அடியேனை போன்ற சிற்றறிவு கொன்றோருக்கும் பிரம்மத்தை எளிதில் புரிந்து உணர இக்கீதை பாலமாக உள்ளது. இப்படி வானுயர புகழையும் வளம் பொதிந்த பிரம்ம அறிவையும் தாங்கிய இப்புனித நூலை ஆங்கிலத்தில் வர்ணனை செய்தவர் தத்தரின் இனிய இளவல் திரு ஜாக் பேரட் என்பவர் ஆவார்.
அன்பே உண்மையின் அடிப்படை. அன்பே பரவி இருக்கிறது. அன்பே புத்துணர்ச்சி அளிக்கிறது. அன்பே அனைத்து படைப்புகளுக்கும் ஆதாரம். அன்பே அனைத்தையும் தக்க வைக்கிறது. அப்படிப்பட்ட நிபந்தனைகள் அற்ற அன்பாக இரு என்று தனது அடியவர்களுக்கு அன்பின் மகத்துவத்தை கூறிய குருஜி பிரம்மரிஷி திரு மோகன்ஜி அவர்களின் அன்பிற்கும் ஆசீர்வாதத்திற்கும் பாத்தியப்பட்ட சீடர் திரு ஜாக் பேரட் ஆவார். மேலும் இவர் சீரடி சாய்நாதர் மற்றும் ஸ்ரீ தத்தபிரானின் தீவிர பக்தரும் ஆவார். இயற்கை பிரபஞ்ச உண்மைகளையும் மத சார்பற்ற ஆன்மீகத்தை பற்றி பகிர்ந்து கொள்வதுதான் அவரின் குறிக்கோள். திரு ஜான் பேரட் அவர்கள் சிறு வயதிலிருந்தே மாயை அறியாமையை அகற்றவும் அகத்தூய்மையை மேம்படுத்தவும் ஒருமுகமாக அர்ப்பணிப்புடன் ஆன்மீக பாதையில் பயணித்து வருகிறார். ஸ்ரீ தத்தர் செப்பிய அவதூத கீதை எனும் நூலிற்கு ஆங்கில மொழியில் அழகுபட வர்ணனை செய்த திரு ஜாக் பேரட் அவர்களிடம் நம் தமிழக தத்த பிள்ளைகளுக்காக நம் தமிழ்தாயின் இளைய மகள் ஸ்ரீமதி மாதங்கி பாலாஜி அவர்கள் தித்திக்கும் தேன்தமிழில் எளிய நடையில் மொழிபெயர்க்க அனுமதி பெற்று புனித நூலாக நமக்கு தந்துள்ளார். சென்னையை சேர்ந்த ஸ்ரீமதி மாதங்கி பாலாஜி அவர்கள் கடந்த 2022ஆம் ஆண்டில் சம்பூர்ண ஸ்ரீ ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லப சரிதாமிர்தம் என்ற நூலையும் 2023ஆம் ஆண்டு ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிர்தம் என்ற நூலையும் நமக்கு மொழிபெயர்த்து தந்துள்ளார். அத்துடன் இவ்வருடம் அவதூத கீதை எனும் புனித நூலை மொழிபெயர்த்து நம் தமிழ்தாயிற்கு மேலும் ஒரு அணிகலனை தந்துள்ளார். அவதூத கீதை எனும் நூலை அடியேன் வாசிக்க காரணமான கர்த்தா ஸ்ரீ தத்தாத்திரேயருக்கும் நமது சாய் உமேஷ் சேனலில் ஒளிபரப்புவதற்கு அனுமதியும் ஆசியும் தந்த தத்த கருவிகள் பிரம்மரிஷி குருஜி திரு மோகன்ஜி அவர்களுக்கும் எழுத்தாளர்கள் திரு ஜாக் பேரட் மற்றும் ஸ்ரீமதி மாதங்கி பாலாஜி தாய் அவர்களுக்கும் அடியேன் சார்பிலும் தமிழக தத்த பிள்ளைகள் சார்பிலும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்குகிறேன். நாளை 8/3/2024 வெள்ளிக்கிழமை 300 வருடங்களுக்கு ஒரு முறை வரும் அதிசய மகா சிவராத்திரியை முன்னிட்டு தினசரி மாலை ஒரு ஸ்லோகமும் அதன் அர்த்தமும் நமது சாய் உமேஷ் சேனலில் ஒளிபரப்பப்படும். நம் சாய் உறவுகளும் தத்த குழந்தைகளும் தவறாது கேட்டும் பார்த்தும் பயனடைந்து பிரம்மபாதையில் பயணப்பட்டு பிறவிப்பினி அறுப்போமாக. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமான்.
லோக சமஸ்த சுகினா பவந்து. சர்வம் தத்தார்ப்பணமஸ்து. ஓம் த்ராம் தத்தாத்ரேயாய நமக.